தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வெங்கோடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து மொத்தம் 3 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. ட்ரை லேண்டு இது. இந்த வழித்தடம் வந்து பஞ்சாயத்து பொது வழி பாதைங்க. 20 அடி வழித்தடம் இருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க. ஃபுல் பவுண்டரி காட்டுற மாதிரிங்க. இடம் ஸ்கொயராக தான் இருக்குது. இந்த பஞ்சாயத்து பொது வழி பாதையில் அமைஞ்சிருக்குது. 150 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாது. 3 ஏக்கர் 25 சென்ட்டு. இதில் 2 ஏக்கர் 50 சென்ட் வந்து புஞ்சை இடம் வருது. 75 சென்ட் வந்து நஞ்சை நிலம் வருதுங்க. அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. வெங்கோடு பைபாஸ்லேருந்து நமக்கு மெயின் ரோட்லேருந்து 200 மீட்டர் உட்புறமாக தான் சைட்டு வருதுங்க. 3 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபா சொல்கிறாரு. இது இறுதியான விலை இல்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குங்க. நம்ம சைட்டு பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் இருக்குது அருகாமையில். அதனால் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. 3 ஏக்கர் 25 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 25,000 ரூபா சொல்கிறார் ஓனர். விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வீடியோ வந்துன்னே இருக்குங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு 15 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 75 கிலோமீட்டர் வருங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசி வந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு 40 கிலோமீட்டர் வரும். ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. 3 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. புஞ்சை நஞ்சை கலந்தா மாதிரி இருக்குது. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.